இதுல வந்து காலம் இன்னும் போக இல்லை. நீங்கள் உங்களுக்கு என்னப்பா ஓமன்றாக ஒரு நன்றி தெரிவிச்சு நாங்கள் அதை ஏற்றுக்கொள்றோம், இதன்றோம், இது எங்கட தமிழ் மக்களுக்கான ஒரு விடிவுக்கான ஒரு முதற்கட்டமாக அமைஞ்சிருக்கு, ஒரு படியா அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நீங்க கூட்டா கதைச்சு பாருங்க. இவ்வளோ போட் மக்கள் எல்லாம் ஃபுல்லா திரும்புவேன். ஆனா நீங்க பேசாம இருக்கிறீங்க. ஏனென்றா உங்களுக்கு கௌரவம் கேக்குது. கௌரவம் சொல்லி உங்களுக்கு நீங்கள் உங்களோட பேரை நீங்க எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லி. 649.
அது மட்டும் இல்ல சுரேஷ் அண்ணா, அது மட்டும் இல்ல, என்ன பிரச்சனைன்னு சொன்னா இவ வந்து வேற மாதிரியும் யோசிக்கணும். இப்ப நீங்கள் அதை பிடிச்சிருப்பீங்க முதலே. எப்படின்னு சொன்னா இவன் அடுத்த கட்டத்தையும் யோசிக்கணும், விளங்குதா? இப்ப
அங்க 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 அது தெரியும் தானே தம்பி. ஓம் ஓம் ஓம்.
இப்ப டாக்டர் கொடியை காட்டி விட்டா அந்த டைம்ல போட்டியா போயிருமாண்டோம்.
யா யா யா
ஒரு விஷயத்தை விளங்கிக்கொள்ளணும். இதான் எங்கட தமிழ் மக்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை. டாக்டர் குணங்களை அவற்றை செயற்பாடுகளை புரிஞ்சு கொண்டா இந்த பிரச்சனை வராது. அடுத்தது வந்து நீங்கள் இப்ப சரி, நீங்கள் டாக்டரை புறக்கணிக்கிறீங்கள், சரி நீங்கள் வாரீங்கள்.